Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சித்தார்த்.
வணக்கம், நான் கவிதா. இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திராவிட வெற்றி கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் திரு vallam basheer அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இன்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா தவெகவை சுத்தி நிறைய அரசியல் களங்கள் வந்து போய்கிட்டு தான் இருக்குது. தவெக இல்ல அப்படின்னா இன்று அரசியல் களமே ஒண்ணுமே இல்ல, ரொம்ப குவைட்டா இருக்கும் போலயே, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் நிலவிக்கிட்டு இருக்குது. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக ஏதோ ஒரு செய்திகள் வந்த வண்ணம் தான் இருக்குது. இப்ப செங்கோட்டையன் வந்து அவங்க இப்ப அங்க இதுல இணைஞ்சிருக்கிறாங்க. இப்ப அடுத்தபடியாக திமுகவுல இருந்து இன்னும் 2 பேர் வந்து அவங்க போக போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுக்கள் அடிபட்டது. ஆதவ் அர்ஜுனாவும் அதை பேசியிருக்கிறாரு. அதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
பிரதான ஊடகம் ஒன்றுக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அளித்த நேர்காணலை இன்றைக்கு காலை பார்க்க நேர்ந்தது. அதாவது அண்ட புழுகு என்று சொல்வார்கள், இனி அதனை கொஞ்சம் மாற்றி ஆதவ் புழுகு என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த பேட்டி முழுமைக்கும் ஜம்முக்காலத்தில் வடிகட்டிய பொய்களை மட்டுமே சொல்லிக் கொண்டிருந்தார் ஆதவ் அர்ஜுன் என்பதைத்தான் நான் என்னுடைய அனுபவத்தின் வாயிலாக உணர்ந்தேன். குறிப்பாக ஏதோ செங்கோட்டையனுக்கும் இவருக்கும் இருந்த நெருக்கத்தின்பால் இந்த இணைப்பு சாத்தியமானதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்க முனைகிறார். அப்படி ஒரு இணைப்பு என்பது நடக்கவே இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அவருடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸே வந்து திமுகவாகத்தான் இருந்தது. திமுகவில் தான் அவர் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாரானார். ஆனால் இவரும் முத்துசாமியும் ஒரு சேர அதிமுகவில் பயணித்தவர்கள், ஒரு மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். முத்துசாமி என்பவர் ஜெயலலிதா அம்மையாரினுடைய ஆசி பெற்றவராகவும் ஜெயலலிதா அம்மையாரினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருந்தவராகவும் இல்லை. அவர் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி, எம்ஜிஆரினுடைய செல்லப்பிள்ளை. அந்த வேளையில் அவருக்கு எதிராக ஒரு மாவட்ட அரசியலை கையில் எடுத்தவர் செங்கோட்டையன். அந்த அரசியலை கையில் எடுத்துத்தான் கொஞ்சம் கொஞ்சமாக முத்துசாமியை அப்புறப்படுத்துகிற வேலையை செய்தார். இப்போது கூட இந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவில் தோப்பு வெங்கடாசலம் என்று ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருந்தார். அதிமுகவினுடைய முன்னணி தலகர்த்தர்களில் ஒருவர். அவரை வெளியேற்றுவதற்கும் செங்கோட்டையன் தான் காரணமாக இருந்தார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அப்படி வெளியேற்றப்பட்ட இருவரும் இன்றைக்கு திமுக கழகத்தில் முக்கியமான இடங்களில் பொறுப்பில் இருக்கிறார்கள். முத்துசாமியும் மாவட்ட செயலாளர், தோப்பு வெங்கடாச்சலமும் மாவட்ட செயலாளர், அவர் அமைச்சராக இருக்கிறார். இந்த நேரத்தில் இவருடைய வருகை என்பது திமுகவுக்கு ஒரு உகந்த அரசியலாக இருக்காது என்கிற காரணத்தால் திமுக ஒரு சின்ன தயக்கத்தை காட்டுகிறது. அதன் பிறகு அவர் வெற்றி கழகத்தில் சேர்வதற்கு முயற்சித்ததற்கு பிறகு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் பேச்சுவார்த்தை நடத்திய இடத்திலும் ஆதவ் அர்ஜுன் போன்றவர்கள் இருந்ததாக உறுதி செய்யப்பட்ட தகவல்கள் இல்லை. புஸ்ஸி ஆனந்த், ஜான் போன்றவர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் சொன்ன ஆலோசனை, நீங்கள் தனி கட்சி துவங்குங்கள், தனி கட்சி துவங்கி எங்களுக்கு கூட்டணி என்கிற அடிப்படையில் ஆதரவு தெரிவியுங்கள், உங்களுக்கான இடங்களை நாங்கள் ஒதுக்குகிறோம் என்றுதான் சொன்னார்கள். அதைத்தான் அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்திடமும் பேசியிருப்பதாகவே அரசியல் உலகில் செய்திகள் உலா வந்து கொண்டிருக்கின்றன. இந்த காலகட்டத்தில் தான் அவர் தனி கட்சி துவங்குவதற்கு தயாராக இல்லை. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருடைய அரசியல் என்ன என்பதை, அது எந்த வரையறைக்குள் இருக்கிறது என்பதை அதிமுகவிலிருந்து தன்னை நீக்கியதற்கு பிறகு நன்றாக உணர்ந்து கொண்டார். பெரிய அளவுல கொங்கு சீமையில ஒரு பெரிய கிராக்கெல்லாம் அதிமுகவுக்குள்ள அவரால் உருவாக்க முடியல. சத்யபாமா முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், இப்படி பெயர் சொல்கிற நிர்வாகிகள் ரொம்ப சொற்பமான பேர் தான் அவர் பின்னாடி வந்து நின்னாங்க. ஒரு பெரிய தாக்கத்தை அவருடைய அந்த வெளியேற்றம் என்பது ஏற்படுத்தல, அதிமுகவிலையும் சரி கொங்கு பகுதியிலையும் சரி. அப்ப தனி கட்சி தொடங்கினால் அது எந்த மாதிரியாக இருக்குங்கிறத அறியாதவர் அல்ல செங்கோட்டையன். அப்ப என்ன பண்றாரு அவரு, ஒரு நிசப்தமான அமைதி சூழலுக்கு போறாரு. பாஜகவில் சேருவதுதான் ஒரே வழி என்கிற காலகட்டத்தில் அதிமுகவில் முன்னாள் கோலோச்சிய தயாரிப்பாளர்களில் ஒருவராக இருந்த ஒருவரது பேரன் இன்றைக்கும் சினிமா தயாரிப்பாளராக இருக்கிறார். அவர் மூலமாக விஜயிடத்திலே பேச்சுவார்த்தை. அப்போதுதான் விஜய்க்கு செங்கோட்டையன் இந்த நிலைப்பாட்டை எடுக்கிற தயாராக இருக்கிறார், நம்மோடு வருவதற்கு பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார் என்கிற செய்தியே தெரியுது. அதற்கு பிறகு விஜய் நேரம் கொடுத்து அவருடைய மேற்பார்வையில் அவருடைய முன்னிலையில் இந்த இணைப்பு சாத்தியமானது. அதற்கு மிக முக்கியமான காரணம் அதிமுகவினுடைய முன்னாள் தலகர்த்தர் ஒருவர், எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி, தனி இயக்கம் கொண்டவர், தயாரிப்பாளராக இருந்தவர், அவருடைய பேரன் தான். இதுல எந்த ரோலும் ஆதவ் அர்ஜுனுக்கு கிடையாது. ஆனா அந்த நேர்காணல்ல என்ன சொல்றாருன்னா, நான் தான் இந்த இணைப்பை சாத்தியப்படுத்தினேன், எனக்கு அவ்வப்போது ஆலோசனைகளை எல்லாம் சொல்ற இடத்துல இருந்தாரு அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் ஜமுக்காலத்தில் வடிகட்டிய பொய். ஒரு பொய்யை மட்டுமே மூலதனமாக வைத்துக் கொண்டு ஒரு நேர்காணலை கொடுக்கிறாரு ஆதவ். அதன் பிறகு என்ன சொல்றாரு, திமுகவுல இருக்கிற அமைச்சர்கள், இப்ப இருக்கிற சிட்டிங் அமைச்சர்களே வருவாங்க அப்படிங்கிறது மாதிரியான ஒரு செய்தியை வெளிப்படுத்துறாரு. யாரும் அந்த மாதிரியான நிலைப்பாடு எடுக்கக்கூடிய வீக்கான அமைச்சர்கள் அல்ல. திமுகவை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரே ஒரு விஷயத்தை தான் கவனத்துல கொள்ளணும். இதுவரைக்கும் திமுகவிலிருந்து முக்கிய நிர்வாகிகள் ஒருவர் வெளியேறி எங்காவது வேறு ஒரு இயக்கத்துல போய் சேர்ந்திருக்கிறாரா அப்படின்னு கேட்டா, எனக்கு தெரிய ஒரு 5-6 ஆண்டுகளில் நீங்கள் பட்டியல் போட்டால் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். 7-8 ஆண்டுகளுக்கு முன்பு அண்ணன் கூக்கா செல்வம் போனாரு பாஜகவுக்கு. அவர் கூட பின்னால் திமுகவுக்கு வந்து மீண்டும் திமுகவில் ஐக்கியமான காட்சியை நம்ம பார்த்தோம். அப்ப திமுகவிலிருந்து ஒருவர் கூட வெளியேறாத நிலையில் ஒரு ஸ்திரத்தன்மை உள்ள திராவிட மாடல் அரசை தந்து கொண்டிருக்கிற, இந்திய துணை கண்டத்துக்கு திசை காட்டுகிற இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிற ஒரு முதலமைச்சரை தலைவராக பெற்றிருக்கிற இயக்கத்தை விட்டுவிட்டு, கொள்கை வழி வந்திருக்கிற இயக்கத்தை விட்டுவிட்டு, எந்த கோட்பாடும் எந்த தத்துவமும் எந்த விதமான அரசியல் புரிதலும் இல்லாத ஒரு கூட்டத்துக்குள் போய் இணைவதற்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அமைச்சர்கள் என்ன அந்த அளவுக்கு அரசியல் தெரியாதவர்களாகவா இருக்கிறார்கள்?
இல்ல சார், எனக்கு ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து பப்ளிக்ல வந்து ஒருத்தவங்க பேசுறாங்க, இது வந்து பொய்யாகவே இருந்துட்டு போகட்டும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இது என்னன்னு கேட்டீங்கன்னா,
ஒரு பப்ளிக்ல ஒரு மீடியால வந்து ஒரு இன்டர்வியூ குடுக்குறாங்க அப்படின்னும் போது, எதுவுமே ஒரு உண்மை அடிப்படையில இல்லாத பட்சத்துல குடுக்க முடியுமா சார்? இது விமர்சனங்களுக்கு உள்ளாகும்ன்றத அவங்க யோசிக்க மாட்டாங்களா? ஏற்கனவே விசிகா அவங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறதா இருந்துச்சு இல்லையா?
இல்ல, அதாவது விமர்சனத்துக்கு அஞ்சுகிறவர்கள் அறம் சார்ந்த அரசியலை முன்னெடுப்பவர்களாகத்தான் இருக்கணும். இவர்களுக்கு அறம் என்றால் என்னன்னு தெரியல, அரசியல்னா என்னன்னு தெரியல. இது ஒரு புரோக்கரேஜ் டீம். இது ஒரு கார்பரேட் நிறுவனங்களை நடத்திய கும்பல். இந்த கும்பல் இவர்களுக்கு அரசியலினுடைய தட்பவெட்பம் என்ன என்றே தெரியாது. நீங்க விமர்சனங்களை எதிர்கொள்றதுக்கு தயாரா இருப்பாங்களா? அந்த கட்டத்துக்கு போயிட்டீங்க. முதல்ல ஒரு ஊடகத்தில் இப்படி ஒரு செய்தியை முதல்ல பேசலாமா? நீங்க அன்வர் ராஜா வந்து சேர போகிறார் என்கிற தகவல் திமுக வட்டாரத்துல முன்பே தெரியுமா தெரியாதா?
ம்.
பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்குமா நடத்தப்பட்டிருக்காதா? ஆனா எங்காவது ஒரு இடத்தில் செய்தி கசிந்ததா? ஒரு நாள் முன்புதான் ஊடகங்களுக்கு செய்தி வந்து சேர்ந்தது. மறுநாள் காலையில் அதை ஊர்ஜிதப்படுத்தினார்கள். அன்னைக்கு காலையிலேயே அவருடைய இணைப்பு என்பது சாத்தியப்பட்டு போனது. அப்ப நீங்க என்ன இதுல இருந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, ஒரு கட்சி ப்ராக்ரசிவா இயங்குது அப்படின்னா அந்த கட்சி இப்படித்தான் இயங்கும். ஏன்னா மாற்று முகாமிலிருந்து ஒருவர் வந்து சேரும் போது நீங்க யாரு வந்து சேருகிறார் என்கிற தகவலை சொல்லிட்டா எந்த முகாம்ல இருந்து வராங்களோ அந்த முகாம்ல பேச்சுவார்த்தை நடத்தி அவரை சமாதானப்படுத்தி இருக்க வச்சிருவாங்க. இது வந்து நெடுங்காலமாக நடக்கிறது தான். கலைஞர் காலத்திலயும் இது நடந்திருக்கு, ஜெயலலிதா காலத்துல நடந்திருக்கு, எம்ஜிஆர் காலத்திலயும் இது நடந்திருக்கு. அப்ப செய்தி வெளியில தெரியாம ஒரு முக்கிய நிர்வாகியை அழைத்து கொண்டு வந்து தன்னுடைய கட்சியில சேர்க்கிறது இருக்குல்ல, அதுதான் ஒரு ராஜதந்திர நடவடிக்கையா இருக்கும். இப்ப ரெண்டு அமைச்சர்கள் சேர்றாங்கன்னு நீங்க சொல்லிட்டீங்களே, இந்த ரெண்டு அமைச்சர்கள் யாருன்னு கண்டறிகிற வேலையை உளவுத்துறை செய்யுமா செய்யாதா? ஒருவேளை இந்த செய்தி உண்மை என்று நீங்கள் வைத்துக் கொண்டால் அந்த உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட் முதலமைச்சருக்கு போகுமா போகாதா? அப்ப முதலமைச்சர் அந்த ரெண்டு அமைச்சர்களை சமாதானப்படுத்தி தனக்குள்ளேயே இருக்க வச்சுக்குவாரா வச்சுக்க மாட்டாரா? இந்த வேலையை ஒரு அரசியல் கட்சி செய்யத்தானே வேணும், செய்யும்ல. அப்ப நீங்க ஒரு ஹிண்டையே நீங்க இன்னைக்கு கொடுக்குறீங்க. இதுல இருந்து என்ன நீங்க புரிஞ்சுக்கணும்னா, அப்படி ஒருவேளை உண்மையிலேயே ரெண்டு அமைச்சர்கள் வருகிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் அந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்க மாட்டாங்க. அதுதான் அரசியல் பக்குவம். உண்மையாக செய்தி இல்லாதனால்தான் இதை ஒரு அவதூறு மாதிரி அள்ளி தெளிச்சுட்டு போயிட்டாங்க. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுகவுக்குள்ளேயே ஒரு சந்தேக பார்வையை உருவாக்குறது, அமைச்சரவைக்குள்ளேயே ஒரு சந்தேக பார்வையை உருவாக்குறது. அந்த அளவுக்கு முட்டாள்தனமான அரசியல்வாதியாகவா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வெளிப்படுகிறார்? அவர் திசை காட்டுகிற கருவின்னு நான் சொன்னேன். நீங்க இந்தியா கூட்டணிக்குள் குழப்பம் வருகிற போதே அவர்தான் பேச்சுவார்த்தை நடத்தி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் காங்கிரசுக்கும் சமாதான முயற்சியில ஈடுபடுறாரு.
ம்.
திரிணாமுல் காங்கிரசோடு காங்கிரசுக்கு பிணக்கு வருகிற போது அவர்தான் பேசி அந்த இரண்டு பிரச்சனையையும் சமாதானம் செய்து வைக்கிறார். அப்ப அந்த அளவுக்கு ஒரு தொலைநோக்கு சிந்தனை கொண்டிருக்கிற கூட்டணியை கட்டி காக்கிற வல்லமை பெற்றிருக்கிற கட்சியை முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு கட்சியில் எல்லோரையும் அரவணைத்து தவறு செய்பவர்களையும் அணைத்துக் கொண்டு இனிமேல் அந்த தவறு நடைபெறாமல் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று அவர்களையும் தட்டி கொடுத்து அரசியலில் பயணிக்கிற ஒரு தலைவராக அவர் வெளிப்படுறாரு. அப்போ அந்த தலைவர் எப்படி வெளிப்படுகிறார் என்பதை தெரியாமலேயே இவர்கள் இது போன்ற வேலைகளை செய்யறாங்க. இது ஒரு சந்தேக பார்வை வந்துரும், அமைச்சரவைக்குள்ளேயே ஒரு சலசலப்பை உருவாக்குறோம், குழம்பிய குட்டையில் மீன் பிடிக்கலாங்கிற வேலையை ஆதவ் செய்திருக்கிறார்.
ம்.
அது எந்த வகையிலும் பயன் தராது என்பதுதான் களத்தில் இருந்து வருகிற செய்தி.
இல்ல, அப்படி இருந்தாலும் கூட சார், இப்ப ரெண்டு சிட்டிங் அமைச்சர்கள் வரப்போறாங்க அப்படின்னா அவர்கள் ஒரு ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா?
கண்டிப்பா.
அதை வெளிப்படுத்தாம கூட இருக்கலாம் இல்லைங்களா?
இல்ல, அதாவது ரகசிய பேச்சுவார்த்தையை நடத்தி இருந்தால் அதை ரகசியமாகத்தானே வச்சுக்கணும். நீங்க இன்னைக்கு வெளிப்படுத்துறீங்கல்ல. அப்ப ரகசிய பேச்சு என்பது இன்றைக்கு ஊடகத்தின் வாயிலாக தமிழ்நாட்டினுடைய பட்டி தொட்டிகள்லாம் வந்து அது ஒரு விவாத பொருளாய் நான் உங்கள்ட்ட டிபேட்டுக்கு வந்து இன்னைக்கு உட்கார்றேன்ல, ஒரு நேர்காணலுக்கு உட்கார்ந்து இதை பேசுறோம்ல.
செங்கோட்டையன் அவர்களுக்கு
அப்ப இந்த சூழலை ஏன் உருவாக்கணும்? அது ரகசியமாக இருக்குமே ஆனால். அதனால்தான் நான் சொன்னேன், ஒரு மெச்சூரிட்டி இல்லாத நடவடிக்கை இந்த நடவடிக்கை. பக்குவப்படாதவர்கள் எப்படி நடந்து கொள்வார்களோ அது போன்றதொரு நடைமுறையை இந்த விவகாரத்தில் ஆதவ் செய்திருக்கிறார். அதனாலதான் நான் சொன்னேன் இது சக்சஸ் ஆகாது அப்படின்னு சொல்லி. ரகசிய பேச்சுவார்த்தைக்கெல்லாம் ஒண்ணும் வேலை இல்லை. அமைச்சர்களோடு ரகசிய பேச்சுவார்த்தையை நீங்க எப்படி நடத்த முடியும்? அமைச்சர்கள் என்ன எல்லா நேரத்திலும் தனிமையில் இருக்கிறவர்களா? அவர்களோடு நீங்கள் தனிமையில் பேசுகிற அளவுக்கு உங்களுக்கு அப்படிப்பட்ட செல்வாக்கோ இல்ல அரசியல் பக்குவமோ இருந்துருச்சா? எப்படி ஒரு அமைச்சரை டீல் பண்ணி பேசலாங்கிற அளவுக்கு? இன்னொன்று, நீங்க யதார்த்தமா வச்சுக்கோங்களேன், ஆளுகிற அரசில் அங்கம் வகிக்கக்கூடிய அமைச்சர்கள் இவ்வளவு பெரிய ஸ்ட்ரக்சரை விட்டுட்டு உங்களை நம்பி வருவாங்களா? செங்கோட்டையன் இன்னைக்கு போய் இந்த கட்சியில சேர்ந்திருக்கிறார்ல, விஜயினுடைய கட்சியில சேர்ந்திருக்கிறார்ல, ஒரு வேலை இப்படி வச்சுக்கோங்க, விஜய் கட்சி தொடங்கி இவ்வளவு நாள் ஆச்சுல்ல, செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் பிணக்கு வராமல் போயிருந்தால் இந்த இணைப்பு சாத்தியமாயிருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? நிச்சயமாக சாத்தியமாயிருக்காது. அவருடைய ஆப்ஷன்ல விஜய் இருந்திருக்கவே மாட்டார். ஏன்னா அவர் வந்து அந்த அதிமுகவினுடைய தலகர்த்தர்கள் பட்டியலில் இருந்தவர். இப்ப இங்க இருக்கிற அமைச்சர்கள் திமுகவுல ஏதாவது ஒரு பெரிய செட்பேக் ஆகி நெருக்கடிக்கு ஆளாகி திமுக தலைவரால புறக்கணிக்கப்பட்டு திமுகவினுடைய அந்த ஸ்ட்ரக்சருக்குள்ள நிக்க முடியாதுன்ற சூழலுக்கு வந்தாதானே அவங்களுக்கு மாற்று யோசனை வரணும். அப்படி ஒரு யோசனை வருவதற்கான சூழல் திமுகவுல இருக்கான்னு நான் கேட்கிறேன். அதனால்தான் நான் சொன்னேன், நுண்மான் நுழைபுலத்தோடு பிரச்சனைகளை அணுகுகிற ஆற்றல் பெற்ற தலைவராக தமிழ்நாட்டு முதலமைச்சர் திகழ்றாரு. அப்ப கூட்டணி கட்சிகளுக்குள்ள பேச்சுவார்த்தையினாலே அவர் போய் சமாதானப்படுத்தி சரி செய்து வைக்கிறார்னா, திமுகவுக்குள்ள அப்படி ஒரு சூழல் இருந்துச்சுன்னா அதை சரி செய்வதற்கு தயாராக இல்லாத தலைவராகவா அவர் இருப்பாரு? இந்நேரம் அதை சரி செய்து அந்த பிரச்சனையிலிருந்து கடந்து வந்திருப்பாங்க இல்லையா? அப்ப அதற்கான சூழலே இல்லைங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதனால்தான் நான் சொன்ன களத்திலிருந்து வருகிற செய்தி அப்படிப்பட்ட செய்தியாகத்தான் இருக்கு.
இவங்க ரகசிய பேச்சுவார்த்தை நடத்துறேன்னு சொன்னாலும் சரி, இல்ல எங்களுக்கு 2 அமைச்சர்கள் வர்றாங்கன்னு சொன்னாலும் சரி, ஏன் திமுக இருக்கிற முக்கிய நிர்வாகிகள் சட்டமன்ற உறுப்பினர்கள் வராங்கன்னு நீங்க சொன்னாலும் சரி, அதெல்லாம் உண்மையின் செய்தியாக எடுத்துக்கொள்ள வேண்டிய இடத்தில் இல்லை என்பதுதான் உண்மை.
கண்டிப்பா. சார், அது மட்டும் இல்ல சார், இன்றைய கள நிலவரம் பாத்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்துட்டு விஜய்க்கும் சரி அவருடைய கட்சி சார்ந்தவர்களுக்கும் சரி மாற்றி மாற்றி பதில் சொல்லக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா துணை முதல்வரும் பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, ஸ்டாலின் அவர்களும் பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அப்படின்னும் போது அப்ப தவெக வெர்சஸ் திமுக அப்படின்ற ஒரு கட்டத்தை நோக்கி நகர்த்திக்கிட்டே வராங்களா? ஏதோ ஒரு படி வெற்றி அடையிற மாதிரி இல்ல இருக்கு.
இல்ல, அது இதான் நான் ஒரு ஊடகத்துல ரொம்ப நயமாக பதில் சொல்லி நம்ம தவெகவினுடைய தோழர்கள் என் மீது விழுந்து பிராண்டினார்கள். நான் சொன்னேன், நாய் குலைத்து கொண்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நாய் குரைக்குது ரோட்ல அப்படின்னா, நீங்க கல் எடுத்து அந்த நாயை விரட்டுகிற வேலையை செய்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நாய் மீதான பயத்தில் அல்ல, அந்த நாயை விரட்டுவதற்கான ஒரு நடவடிக்கை தான். உடனே நாய் நினைச்சுக்க கூடாது, பத்தியா மனிதன் என்ன விரட்டி அடிக்கிறான், நான் தான் பெரிய ஆள் மனிதனை விட, ஆறறிவு படித்த மனிதன் பெரிய ஆள் இல்லைன்னு அது நினைக்கும்னா அது அதனுடைய முட்டாள்தனத்தினுடைய வெளிப்பாடுன்னு அர்த்தம். இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, ஒவ்வொரு செயலுக்கும் பதில் சொல்லிக் கொண்டே இருக்கிறார், நீங்க அவதூறு பரப்பிக் கொண்டே இருக்கிறீர்கள். ஒரு மேனிப்புலேஷனை தமிழ்நாடு களத்துல நீங்க செய்றீங்க, இல்லாத செய்தியை இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குறீங்க. அப்ப போற போக்குல லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணி உங்களை தள்ளி விட்டுட்டு போகுது திமுக. அதான் யதார்த்தமான உண்மை. அறிவு திருவிழா என்று ஒன்று நடத்துகிறார்கள், அதை நீங்க விமர்சிக்கிறீங்க. அதே அறிவு திருவிழாவில் அதற்கு பதில் கொடுக்கிற வேலையை திமுக செய்யுது.
இல்ல சார், இதுவே வந்துட்டு ஒரு விமர்சனத்துக்குள்ளானது.
இப்ப கூட பாத்தீங்கன்னா
என்ன அப்படின்னா, அறிவு திருவிழால போயிட்டு எதுக்கு எங்களை பத்தி விமர்சிக்கணும்? அப்ப வந்து திமுக வந்து எங்களை ஏதோ ஒண்ணு சொல்ல நினைக்கிறாங்களே, ஏதோ எங்களை பார்த்து பயப்படுறாங்க, ஒரு அச்ச உணர்வு ஏற்பட்டுச்சு. நீங்க நடத்துறதே அறிவு திருவிழா, அதுல இருக்கு தவெகவை பத்தி விமர்சிக்கணும் சார்.
அது மட்டும் இல்லாம
அதுல ரொம்ப முக்கியமான
அது அறிவு திருவிழா இல்ல, அவதூறு திருவிழா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவங்க
இல்ல, அவங்க 1000 சொல்லலாம். ஒரு விஷயம் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். அறிவு திருவிழா என்பதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, 75 ஆண்டு காலம் அந்த இயக்கம் எந்தெந்த வகையிலெல்லாம் பயணப்பட்டு வந்திருக்கிறது, அந்த இயக்கத்தினுடைய தலைவர்கள் தமிழ்நாட்டுக்கு செய்திருக்கிற தியாகங்கள் என்ன என்பதை பேசுவதுதான். அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனா அதே நேரத்தில் சமீப காலமாக இந்த இயக்கம் சொல்லடிக்கும் கல்லடிக்கும் ஆட்படுது, அது எத்தகையவர்களால் சொல்லடிக்கும் கல்லடிக்கும் ஆட்படுதுங்கிறத தமிழ்நாட்டு அரசியல் களத்துல பார்க்கிற எல்லோரும் அறிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு செய்திக்கு பதில் தருவதும் அறிவு திருவிழாவினுடைய ஒரு அங்கம் தான். அறிவு என்பது பகுத்தறிவு சம்பந்தப்பட்டது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அப்போ மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய கடமை அந்த அறிவு திருவிழாவை நடத்துகிற இயக்கத்துக்கு இருக்கு. இப்படி ஒரு செய்தி வருது, நீங்க இதை சீர்தூக்கி பாருங்க, இதுவா உண்மை, இது இல்ல உண்மை, நாங்க சொல்றோம் உண்மையன்னு சொல்றாங்க. மக்கள் முடிவுக்கு அதை விட்டுறாங்க. மக்கள் தான் முடிவு பண்ணணும் எது உண்மை. Vijay பேசுவது உண்மையா அல்லது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதில் சொன்னது உண்மையா? விஜய் பேசியது அவதூறா? இல்ல அறிவு திருவிழா என்கிற பெயரால் இவர்கள் நடத்துவது அவதூறு திருவிழாவான்னு மக்கள் தான் முடிவு பண்ணணும். அப்ப மக்களினுடைய பார்வைக்கு எடுத்து வைக்க வேண்டிய பெரும் பொறுப்பு இது போன்ற ஒரு இளைஞர் பட்டாளத்தை வைத்துக் கொண்டு, அரசியல் புரிதல் இல்லாத ஒரு கூட்டத்தை வைத்துக் கொண்டு போகிற போக்கில் எல்லாம் ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிற ஒரு வெளிப்பாடு இருக்குல்ல, இது வந்து இந்த சமூகத்துக்கு ஒரு பெரிய கேடு விளைவிக்கும். வரலாற்றை திரித்து சொல்கிற வேலையை இவர்கள் செய்கிறார்கள் அப்படிங்கிறத ஒரு இயக்கம் எப்படி எதிர்கொள்ளும் நினைக்கிறீங்க? இதை விட நயமாக எதிர்கொள்ள முடியுமா? அதிமுக மாதிரி இருந்தா 3 பேரை பஸ்ல வச்சு கொளுத்திடலாம். இல்லைன்னா சென்னாரெட்டி மாதிரி ஒரு கவர்னரையே விழுப்புரம் தாண்டி போகும்போது காரை அடிச்சு நொறுக்கலாம். இல்லைன்னா சந்திரலேகா மாதிரி ஒரு IAS அதிகாரி முகத்துல ஆசிட் வீசலாம். ஆனா திமுக அறிவுசார் இயக்கம். எனவே மேடையின் வாயிலாக தங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளின் வாயிலாக பதில் சொல்றாங்க. இதை விட நாகரீகமாக ஒரு எதிர்வினையை எப்படி திமுக ஆற்றணும்னு நினைக்கிறீங்க? ஆதவ் அர்ஜுன் பேசிய பேச்சுக்கள் என்ன? சமீபத்துல உங்களுடைய மேடைகள்ல எவ்வளவு உரிமையில் பேசி முதலமைச்சரையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் காயப்படுத்துகிற வேலையை செஞ்சாரு. நீங்களே என்ன பண்ணீங்க? நீங்க ஸ்டாலின் அங்கிள் என்ன அங்கிள் பயமா அங்கிள்னு நீங்க கேட்டீங்க. இப்போ புதுச்சேரியில 2 நாளைக்கு முன்னாடி உங்களுடைய பிரச்சார பயணத்துக்கு தடை விதிச்சுட்டாங்க. அப்ப என்ன கேட்கணும்? ரங்கசாமி அங்கிள் எங்களை பார்த்து உங்களுக்கு பயமா அங்கிள் நீங்க நியாயமாக கேட்டிருக்கணுமா இல்லையா சார்? இங்க முதலமைச்சர் தான் உங்களுடைய பயணத்தை தடை செய்தாருன்னா அங்கேயும் முதலமைச்சர் தானே தடை செய்திருக்கணும். அப்ப அங்க உங்களுடைய குரல் ரங்கசாமிக்கு எதிராக இருந்திருக்கணுமா இல்லையா?
ஆனா அங்க வந்து தந்தை பெரியார் திராவிட கழகம் வந்து புகார் அளிச்சு அதன் அடிப்படையில நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்கன்னு சொல்றாங்க அவங்க.
இல்ல இல்ல. இப்ப எதுவாவே இருக்கட்டும், காவல்துறை யார் கையில இருக்கு? முதலமைச்சர் கையில தானே இருக்கு. முடிவெடுக்கிற அதிகாரம் யார் கையில இருக்கு? முதலமைச்சர் கையில தானே இருக்கு. அப்ப முதலமைச்சர் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய பெட்டிஷனை ஏற்றுக்கொண்டு ரத்து பண்றாரு அப்படின்னு சொன்னா, அப்ப உங்களுக்கு ஃபேவரா இல்ல, உங்களுக்கு எதிரா இருக்காருன்னு தானே பொருள் கொள்ளணும். இங்க மட்டும் என்ன, நீதிமன்றம் சில வழிகாட்டு நெறிமுறையை சொன்னுச்சு, காவல்துறை அப்சர்வேஷன்ல சில செய்தியை சொல்லுது, காவல்துறையினுடைய அப்சர்வேஷனை ஏத்துக்கிட்டு நோட் போடுறாங்க, இந்த மாதிரி எல்லாம் செய்யுங்கன்னு சொல்றாங்க, வழிகாட்டு நெறிமுறையை ஏற்க மறுக்கிறாங்க. ஏற்க மறுத்ததினுடைய விளைவாக அந்த கூட்டங்கள் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி ரத்து பண்ணிட்டு அரங்க கூட்டங்களாக நடத்திக்கங்கன்னு சொல்லி அனுமதியை கொடுத்துடுறாங்க. இவ்வளவுதானே அந்த விஷயத்துல நடந்தது. இதை தாண்டி அங்க என்ன இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? அப்போ இங்க வைக்கிற விமர்சனமும் அங்க வைக்கிற விமர்சனமும் வெவ்வேறானதாக இருக்கிறது, இதனுடைய தன்மை வேறாக இருக்கிறது. அப்படிங்கிறப்போ இந்த தன்மை வேறாக இருப்பதற்கு காரணம் என்ன? திமுகவின் மீது நீங்கள் காட்டுகிற அபரிவிதமான எதிர்ப்பு எதன் என்ன சொல்றீங்கன்னா, அந்த கட்சி அவதூறு பரப்புறாங்கன்றீங்க. உங்களுடைய அவதூறுக்கு அவங்க பதில் சொல்றாங்க, அவங்க அவதூறு பரப்பல. இப்ப பயம் திமுகவை பார்த்து தவெக தான் இருக்கு. இன்னொன்னு நீங்க ரொம்ப அழகா ஒரு கேள்வி கேட்டீங்க, இப்ப களம் வந்து மாறிடுச்சா, தவெக விசஸ் திமுகன்னு வந்துருச்சா? அப்படி வந்துட்டது மாதிரியான ஒரு மாய தோற்றத்தை இவங்க உருவாக்க நினைக்கிறாங்க. அப்படி களம் மாறவே இல்லை. மாறலன்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிமுக தான் திமுகவுக்கு மாற்றான கட்சின்றது செங்கோட்டையன் போய் சேர்ந்தார்ல, செங்கோட்டையன் போய் சேர்ந்த உடனே கோபிச்செட்டிப்பாளையத்துக்குள்ள அதிமுக தான் வந்து எதிர்வினையாற்றுது. இது அதிமுகவுக்கு வீக் இல்ல அப்படிங்கிறத களத்துல நிரூபிக்க வேண்டிய கட்சியா யார் இருக்காங்கன்னா அதிமுக தான் இருக்காங்க. இப்போ வெற்றி கழகம் என்ன பண்ணிருக்கணும், இல்ல இல்லங்க அதிமுகவினுடைய சரிந்து இருக்கிற செல்வாக்க நாங்க செங்கோட்டையன் மூலமாக எங்க பக்கம் தூக்கி நிறுத்திட்டோம் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணும்ல. அந்த மாதிரி எந்த ப்ரூவனும் அங்க இல்ல, எந்த மாதிரியான பிரச்சாரங்களும் அங்க இல்ல. அப்ப அதிலேயே ஒரு பெரிய தொய்வு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம், கட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல திமுக விசஸ் அதிமுக தான், அதிமுக விசஸ் திமுக தான். இது களத்துல பலமுறை நிரூபிக்கப்பட்டிருக்கு. தாவேக்காவினர் கண்ணு கட்டிய தூரம் வரையும் களத்துல எங்கேயுமே இல்லை. இந்த SIR பணிகள்ல கூட தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளாதவர்களாகத்தான் இருக்கிறார்கள். எனவே களம் என்பது தமிழக வெற்றி கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் என்று ஒருபோதும் அமைவதில்லை. அதற்கான சாத்தியக்கூறுகளும் இங்கே இல்லை.
அப்ப தவெக வந்து தங்களை வந்து அதிகப்படியா தகுதிப்படுத்திட்டு இருக்காங்கன்னு அப்படின்னு பார்க்கலாமா? ஏன்னா வந்து நிறைய பேருடைய அனுபவங்களை அவங்க மதிக்கிறாங்க, அவங்களுடைய செயல்பாடுகளை மதிக்கிறாங்க. அந்த செயல்பாடுகள் அடிப்படையில அவங்களுக்கு புதிய மதிப்பு கிடைக்கிறது அப்படிங்கிறதுனால ஒரு புதிய பாதையை தமிழக வெற்றி கழகத்துல எங்களால் பார்க்க முடியுது அப்படின்னு சேரக்கூடியவர்கள் சொல்றாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல சார், சேரக்கூடியவர்களுக்கு எதையாவது பேசியாக வேண்டும் என்கிற கட்டாயம் தான். என்ன புதிய பாதையை உருவாக்கிட்டாங்க? நீங்க தமிழ்நாட்டு மக்களை அல்லது நீங்கள் சொல்ல வேண்டிய செய்தியை மக்களுக்கு கடத்த வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு இருக்கிற நவீன உலகத்தில் ஊடகங்களைத்தான் நீங்கள் முழுமையாக பயன்படுத்தணும். அதிலும் குறிப்பாக சமூக வலைதளங்கள் முழுமையாக நீங்க பயன்படுத்தியாக வேண்டிய கட்டாயம் இன்றைக்கு எழுந்திருக்கிறது. நீங்க ஊடகத்தை இதுவரைக்கும் அட்ரஸ் பண்ணிருக்கீங்களா? உங்களுடைய குரல் என்ன? இப்ப எனக்கு 10,000 கேள்விகள் இருக்கு விஜய்கிட்ட கேட்கறதுக்கு. என்னுடைய கேள்வியை நான் எப்படி விஜய்கிட்ட கேட்கறது? என்னைக்காவது ஒரு நாள் ஒரு ஊடகத்தை அட்ரஸ் பண்ணி நீங்க பேசியிருக்கீங்களா? இது வரைக்கும் எந்த ஊடகத்துக்காவது நீங்க நேர்காணல் கொடுத்திருக்கீங்களா? எந்த பிரஸ் மீட்டையாவது நீங்க அட்ரஸ் பண்ணிருக்கீங்களா? எந்த இஷ்யூவையாவது பேஸ் பண்ணி நீங்க பிரஸ் அட்ரஸ் பண்ணீங்களா? நீங்க களத்துல என்னவாக வெளிப்படுறீங்க? உங்களுக்கு ஒரு பேரிடர் வந்தா கூட, பேய்மலை பெருவெள்ளம் வந்தா கூட, பனையூர் பங்களாவுக்கு வாங்க நிவாரணப் பொருட்களை தரேன்னு அழைக்கக்கூடிய இடத்துல நீங்க இருக்கீங்க. ஆனானப்பட்ட ஜெயலலிதா அம்மையாரு டயர் நனையாம போய் வந்தார் என்கிற குற்றச்சாட்டு இருந்தாலுமே கூட வடசென்னை பகுதிகளில் நேரடியாக சென்று 4 நாட்களுக்கு பிறகோ ஒரு வாரத்துக்கு பிறகோ ஆய்வு கூட்டங்களை நடத்தினார். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா வெளியிலேயே வரமாட்டோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டோட இருக்காங்க. கரூர்ல உங்களால உயிரிழப்புகள் நடந்துருச்சுங்க, அவங்களுக்கு ஏன் ஆறுதல் சொல்லலைன்னா அவங்கள நேரடியாக எங்க ஊருக்கு அழைச்சிட்டு வந்து நாங்க ஆறுதல் சொல்லுவோம். இல்ல இல்ல நாங்க பனையூர்ல சொல்லலையே, மாமல்லபுரத்துல எல்லாம் சொன்னோம். பனையூருக்கும் மாமல்லபுரத்துக்கும் எவ்வளவு தூரம்? 400 கிலோமீட்டர் இருக்குமா? ஏன் நீங்க கரூருக்கு பயணிச்சு போகக்கூடாது? ஏன் கரூருக்கு சென்று நீங்க ஆறுதல்? சரி, விஜய் தாங்க போகல, விஜயினுடைய கட்சின்னு ஒண்ணு இருக்குல்லங்க, அது போகலாம்ல. அப்ப என்ன இது புதிய அணுகுமுறை? இந்த அணுகுமுறையே தமிழ்நாட்டுக்கு ஒவ்வாத அணுகுமுறைன்னு சொல்றேன். இது ஒரு பூஷ்வா அணுகுமுறைன்னு சொல்றேன். இது ஒரு மேட்டுக்குடி மனநிலையில் இருக்கிற அணுகுமுறைன்னு சொல்றேன். அதனால இந்த அணுகுமுறை தான் புதிய அணுகுமுறைனா, இந்த அணுகுமுறை தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத அணுகுமுறை. இந்த அணுகுமுறை தமிழ்நாட்டு அரசியல் களத்துக்கு எப்போதும் எந்த விதத்திலும் தொடர்பில்லாத அணுகுமுறை.
இதை பத்தி சார் நான் ஏற்கனவே வந்து தவெக சம்பந்தப்பட்டவங்க கிட்ட கேட்டிருக்கிறேன். நான் வந்து பொழுதன்னைக்கு வந்துட்டு பனையூர்லயே இருக்காங்களே, வெளியில கூட வரமாட்டேங்கிறாங்க. துப்புரவு பணியாளர்கள் பிரச்சனையில கூட அவங்கள கூப்பிட்டு தானே அவங்க பேசுனாங்களே ஒழிய ஏன் Vijay வரல அப்படின்னு சொன்னது. அவங்க சொன்ன காரணங்கள் என்ன அப்படின்னா, நாங்க வெளியில வந்துட்டோம், Vijay அவர்கள் வெளியில வந்துட்டாங்க அப்படின்னா அங்க பயங்கரமா கிரௌடு கூடுது, அந்த கிரௌட கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு தமிழக அரசு வந்துட்டு முனைப்பு காட்ட மாட்டேங்கிறாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, வர இடத்துல எல்லாம் வந்துட்டு மக்களுக்கு இடையூறு வந்து ஏற்பட்டுறக்கூடாது. ஒரு அண்ணன் இறங்கி வராங்க, Vijay அண்ணன் வராங்க அப்படின்னா அங்க கிரௌட் அதிகமாயிடுது, மக்களுக்கு இடையூறு வந்து ஏற்படக்கூடாது. இந்த மாதிரி மக்கள் நலன் சார்ந்த விஷயத்தோட நாங்க ஈடுபடுறோம் அப்படின்னு சொல்றாங்க.
கட்சிகளுக்கு கூட்டம் சேருவது ஒன்றும் தமிழ்நாட்டில் Vijay மூலமாக நிகழ்த்தப்பட்டிருக்கிற சாதனை அல்ல. நல்லா நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். தந்தை பெரியார் காலம் துவங்கி பேரறிஞர் அண்ணா காலத்திலிருந்து இப்போது இருக்கக்கூடிய தலைவர்கள் வரை, நான் சீமானையும் இதுல சேர்த்துக்கிறேங்க, ஒன்னும் தப்பு இல்லை. இவ்வளவு பேருக்கும் ஒரு கூட்டத்தை கூட்டுகிற வல்லமை இருக்கு. இப்ப சீமான நீங்க கூட்டம் கூட்ட சொன்னாலும் அவர் வந்து ஒரு வழக்குல சிக்கினார் இல்லையா, அவருக்கும் அவருடைய பழைய காதலிக்குமான வழக்குல அதுல வாரண்ட் போட்டாங்க. அந்த வாரண்ட்ல அவர் ஆஜராகிறதுக்கு வரும்போது கூட ஒரு 2000 பேர் திரண்டு அந்த இடத்துல நிக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டு வந்தார். அவருக்கு கூட ஒரு 2000 பேரை திரட்டுகிற ஆற்றல் இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். அப்போ எல்லா தலைவர்களும் கூட்டம் கூட்டுகிற வல்லமை பெற்றிருக்கிற தலைவர்கள் தான். மற்ற தலைவர்களினுடைய கூட்டங்களில் ஏற்படாத அசம்பாவித சம்பவங்கள் உங்களுடைய கூட்டங்களில் ஏற்படுகிறது என்று சொன்னால் இதற்கு பொறுப்பேற்க வேண்டியது தமிழ்நாடு அரசா நீங்களா? ஒரு தலைவர் தன்னை சந்திக்க வருகிற கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இருக்கிறார் என்று சொன்னால் அந்த தலைவர் கையில் அதிகாரம் சிக்கினால் அந்த அதிகாரம் எத்தகைய மோசமான நிலைக்கு செல்லுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிறீங்களா? இது ஒரு எப்படிப்பட்ட வார்த்தை இது? எங்க தலைவர் வந்தா கூட்டம் கூடும், அந்த கூட்டத்தை தமிழ்நாடு அரசு, ஏன் உங்க தலைவருக்கு அந்த வல்லமை இல்லையா? உங்க தலைவர் ஏறி ஒளி வாங்கிய வாங்கி அமைதியா இருங்க, நான் ஆறுதல் சொல்ல வந்திருக்கேன், ஏன் இவ்வளவு ஆக்ரோஷமாக வந்து சேர்றீங்க, கொஞ்சம் இருங்க, நான் ஆறுதல் சொல்லிட்டு உங்களை எல்லாம் வந்து சந்திக்கிறேன்னு சொன்னா அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியுமா முடியாதா? அப்ப நீங்க சொல்லி கட்டுப்படுத்த முடியாத கூட்டமாக அந்த கூட்டம் இருக்குன்னு சொன்னா உங்களுக்கு தற்கொலைன்னு சொன்னா கோபம் வருது, உங்களை கும்பல்னு சொன்னா உங்களுக்கு கோபம் வருது. அப்போ நீங்க யாராக இருக்கிறீங்கிறத உங்களுடைய வார்த்தைகளின் மூலமாகவே சொல்லிடுறீங்க. லட்சக்கணக்கானவர்களை திரட்டி அவர்களுக்கு நிவாரணப் பொருட்களை எல்லாம் சுனாமி போன்ற காலகட்டங்கள்ல பல்வேறு அமைப்புகள் செய்திருக்கு. அப்பெல்லாம் எந்த இடத்துலயும் அசம்பாவிதங்கள் நடக்கல, நீங்க தெரிஞ்சுக்கங்க.
கடலூர் தானே புயலால் பாதிக்கப்பட்டுச்சு, கஜா புயலால் எங்க டெல்டா மாவட்டம் பாதிக்கப்பட்டுச்சு. எல்லா இடங்கள்லயும் நிவாரணப் பொருட்கள் வாங்கினாங்க, எல்லா இடங்கள்லயும் அரசு அதிகாரிகளை சந்திச்சாங்க, அமைச்சர் பெருமக்களை சந்திச்சு தங்கள் குறைகளை சொன்னாங்க. எந்த இடத்திலும் அசம்பாவிதங்கள் நடக்கல. ஆனா நீங்க வந்து அசம்பாவிதங்கள் நடந்துரும்னா உங்களோடு வருகிற கும்பல் ஒரு மோசமான கும்பலாக இருக்கிறது, அவர்களை கட்டுப்படுத்த முடியாத தலைவராக நீங்கள் இருக்கிறீர்கள் என்றுதான் பொருள். இதற்காக வெட்கப்பட வேண்டுமே தவிர நீங்கள் பெருமைப்படக்கூடாது.
இப்போ அதிமுக இருந்து பல பேர் வந்து இங்க தாவேகாக்கு மாறிட்டாங்க அப்படின்னா தவெக வந்து அடுத்த ஒரு எதிர்கட்சி சக்தியா மாறிடும் நீங்க பாக்கலையா?
இல்ல, அதாவது நீங்க ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். எலெக்ஷன்ன்றது ஒரு பெரிய ப்ராசஸ் சார். நீங்க எடுத்தோம் கவிழ்த்தோம்னு தேர்தலை அணுகி ஒருவர் எதிர்கட்சியாகலாம் வந்துட முடியாது. அதிமுகவினுடைய துணை கொண்டுதான் விஜயகாந்த் எதிர்கட்சியாக வந்தார். விஜயகாந்த் அதற்கு முன்பு எத்தனை தேர்தல்களை சந்தித்தார், எவ்வளவு மாநாடுகள் நடத்தினார், எவ்வளவு கூட்டங்கள் நடத்தினார்ங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த எலெக்ஷன் ப்ராசஸ்க்கு தன்னை ஈடுபடுத்தி கொள்கிற ஒரு பக்குவமோ அணுகுமுறையோ அனுபவமோ இன்றைக்கு இருக்கிற Vijay கட்சியில் ஒருவருக்கு கூட இல்லை, விஜய்க்கும் இல்லை. எடுத்த எடுப்புலயே நீங்க எதிர்கட்சி தலைவரா வந்துருவீங்க, முதலமைச்சரா வந்துருவீங்க அப்படின்னு சொன்னா தேர்தல் பணியை யார் சார் செய்யறது? எவ்வளவு வேலைகள் இருக்கு தேர்தலுக்கு. வெறுமனே 234 தொகுதியில கேண்டிடேட்டை போட்டுட்டு வாக்கு கேட்டால் அந்த வாக்குப்பெட்டியில் வந்து வாக்கு விழுந்துரும், மக்கள் வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க. எம்ஜிஆர் காலத்திலேயே அப்படி நடக்கல சார். எம்ஜிஆர் காலத்திலே அந்த எலெக்ஷன் ப்ராசஸ முழுமையாக உள்வாங்கி கொண்டு அந்த தேர்தலை களத்தில் நின்று சந்திக்கிற வல்லமையை அந்த இயக்கம் பெற்றது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. அதன் பிறகுதான் அரசியல் மாற்றம் அந்த கட்சிக்குள் நடந்ததே தவிர எடுத்தோம் கவிழ்த்தோம் என்றெல்லாம் செய்துவிட முடியாது. இப்ப அதிமுக ஒரு பெரிய ஸ்ட்ரக்சர், நாளுக்கு நாள் ஒவ்வொருவராக வெளியேறினாலுமே கூட அந்த ஸ்ட்ரக்சர்ல பெரிய சிதலம் இல்லை. இன்னொன்னு, கிளை செயலாளர் வரைக்கும் எலெக்ஷன் ஒர்க் எப்படி பார்க்கணும்ன்ற ட்ரைனிங்கா பல தேர்தல்கள்ல எடுத்திருக்கிறாங்க. புதிதாக வந்து சேருபவர்களுக்கு கூட அந்த எலெக்ஷன் கோச்சிங் கொடுத்துருவாங்க. அந்த கட்சியில கூட இருக்கிற சக நிர்வாகிகளை எலெக்ஷன்ல என்ன நடக்கும்னு சொல்லிடுவாங்க. இப்ப அங்க எலெக்ஷன்ல என்ன நடக்கும்னு சொல்றதுக்கு ஆட்கள் இருக்கா? செங்கோட்டையன் ஒருவர் மட்டுமே இருந்து எல்லாருக்கும் வகுப்படுத்த முடியுமா? இல்ல ஆதவ் அர்ஜுனுக்கு எலெக்ஷன் ப்ராசஸ்னா என்னன்றது தெரியுமா? இல்ல இந்த அரசு அதிகாரியாக இருந்து ராஜினாமா பண்ணிட்டு இப்ப போயிருக்கிறாரு, அவருக்கு இந்த எலெக்ஷனை எப்படி எதிர்கொள்றது, பூத் ஏஜென்ட் வேலையை எப்படி செய்யறது, கவுண்டிங் ஏஜென்ட் வேலையை எப்படி செய்யறது, சீஃப் ஏஜென்ட் வேலையை எப்படி செய்யறது, இந்த வேலையெல்லாம் தெரியுமா முதல்ல? அப்போ நீங்க உங்களை எலெக்ஷனுக்கு தயார்படுத்தி கொண்டு இந்த வேலைக்கு வரணும். நீங்க என்ன செய்றீங்கன்னா வெறும் திமுக எதிர்ப்பை மட்டுமே மூலதனமாக கொண்டு இப்போது செங்கோட்டையன் போன்ற ஒரே ஒரு நபர் மட்டும்தான் உங்களுக்கு வந்திருக்காரு. இது வரைக்கும் புதுசா எந்த கட்சியில இருந்தாவது வேற யாராவது வந்து ஒரு பெரிய முகம் உங்ககிட்ட சேர்ந்ததா சொல்லுங்க. நீங்க கட்சி ஆரம்பிச்சு 2 வருடம் ஆயிடுச்சு. 2 வருடத்துல யாராவது ஒருத்தர் வந்து சேர்ந்தாரா? இல்ல இல்ல, ஒரே ஒரு செங்கோட்டையன் தானே வந்திருக்காரு. ஒரே ஒரு செங்கோட்டையனால் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்னு நீங்க நம்புனீங்கன்னா தேர்தல் களம் உங்களுக்கு உண்மையை உணர்த்தும்.
கண்டிப்பா.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.